எல்லோருக்கும் வணக்கங்க. 3/8/2024 வருகின்ற சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம எப்படி வந்து நம்ம பூஜை புனஸ்காரம் பண்ணுவது, எப்படி வந்து தெய்வங்களை வழிபடுவது, அந்த அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடிப்பெருக்கு அப்படின்னா நம்ம வந்து எல்லா ஆற்றுக்கு போவோம், வீட்டில் சாமி கும்பிடுவோம், நீர்நிலைக்கு போவோம், இந்த மாதிரி நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு வருவோம். எதுக்காக நீர்நிலைக்கு போகிறோம் அப்படின்னு தெரியுங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுத்த வந்து முக்கியமான ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் தாங்க. நீரின்றி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க. அந்த நீரை வந்து நம்ம வணங்கணும், கண்டிப்பாக வணங்கியே ஆகணும். அப்படிப்பட்ட நீரை வணங்குறதுக்கான இந்த நாள் தான் ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் வந்து எல்லோருமே ஆறு குளம் போய் அங்கே மனசார நீர்நிலைகளில் இருந்து வேண்டி சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. அப்படியான அந்த நாளை தான் நம்ம வந்து கொண்டாட போகிறோம். சரி, ஓகே, நீர்நிலைக்கு நம்ம போக முடியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி கும்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. சின்ன சொம்பில் நீங்கள் வந்து ஜலத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கு நல்லா பூ வச்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அதை நீங்கள் மனசார வழிபட்டுட்டு வாங்க. இதுவே போதும். இதுக்காக நீங்கள் ஆறுக்கெல்லாம் போகணும்ல அவசியமே இல்லைங்க. இப்போ வயசானவங்கனாலாம் அங்கே போய் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வீட்டிலையே இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாவே அதுக்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாளில் என்னென்னலாம் பண்ணலாம், நல்லதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. ஆடி மாதம்னா எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஆடி பெருக்கு இந்த நாளுங்கிறது பார்த்தீங்கன்னா பெருக்கு அதுலேயே வருது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து பெருகிக்கிட்டே போகும். அதுதான் வந்து ஆடி பெருக்கு. இந்த நாளில் வந்து நீங்கள் மனசார அம்மனை வேண்டி இந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு நகை வாங்குறதோ, இல்லை ஒரு இடம் ரெஜிஸ்டர் பண்ணுறதோ, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பிஸ்னஸ்க்கு பணத்தை போடுறதோ, நீங்கள் எதை பண்ணாலும் சரிங்க, இந்த நாளில் உங்களுக்கு டபுளாக வருங்க, பெருக்கிக்கிட்டே போகும். அதுதான் இது ஆடி பெருக்குங்க. சரி, ஓகே, எங்களால் நகையெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கீங்களா? அதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வீட்டில் வந்து அரிசி, பருப்பு, புளி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வழிபட்டாவே போதும். வீட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வறுமையும் இல்லாமல் நல்லா செழிப்பாக நம்ம வாழலாங்க. இதை தான் வாங்கணும்லாம் கிடையாது. நீங்கள் நல்லதுக்காக அந்த நாள் நீங்கள் என்ன வாங்கினாலுமே வந்துட்டு அது உங்களுக்கு பெருக்கிக்கிட்டே போகுங்க. சரி, ஓகே, இது வேறு என்னெல்லாம் நம்ம பண்ணலாம் இந்த நாளில்? நம்ம சாமி கும்பிட போகிறோம், வீட்டிலேயே பண்ண போகிறோம், இதெல்லாம் ஓகே. வேறு என்னெல்லாம் பண்ணலாம் நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக கல்யாணமானவங்க தாலி பெருக்கி போடலாம்.
இல்லை அப்படின்னா சரடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க அவங்களும் இந்த நாளில் வந்து சரடை வந்து மஞ்சள் கயிறை வந்து மாற்றிக்கலாம். கல்யாணமாகி மாலையை வந்து அப்படியே வச்சுருப்பாங்க, ஒரு வருஷம் கழித்து தான் போடணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த நாளில் கொண்டு போய் தண்ணீரில் கொண்டு போய் மாலையை விடலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நாள் பண்ணலாம். பார்வதி அம்மனையோ இல்லை வராகி அம்மனையோ உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு அம்மனை நீங்கள் மனசார நினச்சி அவங்க முன்னாடி நீங்கள் இதையெல்லாம் பண்ணலாம். சரி, ஓகேங்க. இதுக்கான டைமிங்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த டைமிங் வந்து எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7:45 இருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45, இந்த டைமில் தாங்க நீங்கள் வந்து பண்ணணும். காலையில் முடிஞ்ச அளவுக்கு எல்லோருமே 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நல்ல நேரம் கிடையாது. அதை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா மாலை 4:45லேருந்து 5:45 வரைக்கும் தாங்க. உங்களுக்கு இந்த பூஜையை பற்றின முழு விவரம் தெரிஞ்சிருக்கும். எப்படிலாம் நம்ம பண்ணணும்னு நீங்கள் நினச்சது உங்களுக்கு டவுட்டெல்லாம் கிளியர் ஆகிருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்பவும் போல் நீங்கள் பூஜையை வழிபடுங்க. ஓகேங்க, நல்லபடியாக எல்லோருமே பூஜையை வழிபடுங்க. ஓகேங்க, நன்றி.